வணக்கம். இது ஜீரக சம்பா. ஜீரக சம்பா 120 நாள் முன்னாடியே கதிர் வந்துடும். புரட்டாசி 1ல் விதை விட்டது. இப்போது மார்கழி 17ஆவது, இன்னொரு 15 நாளில் இது அறுவடைக்கு வந்துடும். பொங்கல் முடிஞ்சு மறுநாள் மறுநாள் அறுவடை பண்ணலாம். இது சில பேர் வந்து பதர்னு சொல்லுவாங்க. இது நான் கிராமத்து மொழியில் கருக்காயின்னு சொல்லுவோம். இது கருக்காய். நெல் இல்லாமல் பதராக போகணும், அதான் கருக்காய். இந்த பதர்னு சொல்லுவோம், அது கருக்காயின்னு ஆகிட்டு. இது வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுலாம். இதை அப்படியே எல்லாத்தையும் பிடுங்கி ஒன்று ஒன்றா பிடுங்கி சேர்த்து இதை மாலை கட்டுவோம். மாலையாக தொடுத்து கட்டி, அது மாலையாக கட்டுறதுனா பின்னி கட்டுறது. கட்டி மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி மாடுகளுடைய கழுத்தில் கட்டி அலங்காரம் பண்ணி அழகு பார்க்குறது. இதுதான் கருக்கா மாலைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இன்றைக்கும் இது நடைமுறையில் இருக்குது. பொங்கல் ஓரத்தில் வரும்போது இதை இப்போயே பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பொங்கலுக்கு முன்னாடியே பறித்து கட்டி கருக்காய் மாலை மாடுகளுக்கு அணிவிக்கிறது. நன்றி.